பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக்கரி கரிமுகத்து மணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா ஞானானந்தமயம் தேவம் நர்மல்படிக் ஆதாரம் சர்வ வித்யா நாம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோ கேசாரின் பணிவான நமஸ்காரங்கள் குரோதி வருஷம் மாசி மாசப் பழங்களை பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் மாசி மாத பழங்களை பற்றி ஐயா கிரகம் நிலவரம் எப்போலேருந்து தொடங்குது மாசி மாதம் எப்போ தொடங்குது எப்போது இந்த கிரக நிலையெல்லாம் எப்படி இருக்குதுன்னு ஐயா சொல்லுவாங்க அனைவருக்கும் ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் ஒவ்வொரு மாதமும் மாத பழங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அதே போல் வருஷ பழங்கள் பார்த்துட்ருக்குறோம் அதே போல் ஒவ்வொரு கிரகப்பயிற்சி பழங்களும் பார்த்துட்ருக்குறோம் அதுபடி பார்க்கும்பொழுது நாம் இப்போ பார்க்க போகிறது மாசி மாத பழங்களை பார்க்க போகிறோம் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் மாசி மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரலாம் ஆங்கில தேதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி குருவாரம் வாரம் அதாவட்டது வியாழக்கிழமையிலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை முடியுது ஆரம்பிக்கிறனாலே குருவாரத்துலேயும் முடிகிற நாள் சுக்கரவாரத்துலேயும் அற்புதமான இந்த மாசி மாதம் பிறக்குது இந்த மாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் ஒவ்வொரு மாதமும் விசேஷ தினங்கள் வரும் இந்த உண்டான விசேஷ தினங்கள் அப்படின்றத பார்க்கோம் அப்படின்னாக்க இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி காஞ்சி ஸ்ரீ மகாபெரிவால் பெரிவால் அழைக்கப்படுகின்ற ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி விழா அன்னைக்கு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லா சிவராத்திரிலையும் வசந்த சிவராத்திரி அப்படின்றது மாசி மாதத்தில் வர மகா சிவராத்திரி ரொம்ப வசந்த சிவராத்திரி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லாருடைய ஆசைகள் இந்த மனிதனாக இந்த உலகத்தில் பிறந்தவனோட ஆசை ஒரு சின்ன வீடாவது இருக்கணும் கெளிப்பாழாலும் தனிப்பாழாக இருக்கணும் தனி வீடு ஒன்று இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒசந்த நாளான வாஸ்து நாள் அன்னைக்கு வாஸ்து அன்னைக்கு பூஜை போட்டு நாம் தொடங்கினோம்னா வீடு கட்டுறதுல எந்த விதமான தடங்கல்களும் வராது ஒரு சில பேர் வீடு கட்டிட்டு மூணு மாதத்தில் ஆறு மாதத்தில் பணம் இல்லைன்னு விட்டுருவாங்க பொருள் கிடைக்கலன்னு விட்டுருவாங்க வீட்டில் ஏதாவது அசுப நிகழ்வுன்னு விட்டுருவாங்க இதுக்கெல்லாத்துக்கும் வசந்த நாள் வாஸ்து நாள் அந்த வாஸ்து நாள் நம்ம பூஜை போட்டோம்னா கண்டிப்பாக அது எந்த விதமான தடைகளும் தாமதமும் இல்லாமல் நல்லபடியாக முடியும் அதுவும் இந்த பர்டிகுலர் டைம் சொல்ற பார்த்துக்குங்க காலையில் ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டுக்குள்ளார நம்ம அந்த வாஸ்து பரிகார பூஜை வாஸ்து பரிகார பூஜை அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்ம இருக்கக்கூடிய வாங்கக்கூடிய மண் அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு தெரியாது அதனால் மண்ணுக்கு பூஜை போட்டு தொடங்கும் போது நல்லபடியாக இருக்கும் அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்கா பூதபலி பிரேதபலி பலி திக்வலி எல்லாம் போட்டுட்டு அந்த மண்ணுக்கு உண்டான பூஜையை போட்டு தொடங்கிட்டோம்னா அத்தனை தோஷமும் மண்ணில் உள்ள அத்தனை தோஷமும் விளையிறோம் எந்தவித தடையும் தாமதமும் இல்லாமல் வீடு நல்லபடியாக முடியும் அப்படியே ஏற்பட்ட வசந்த வாஸ்து நாள் வருது ஆறு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி அதுவும் பார்த்தோம்னாக்க குருவாரத்துல வாரத்தில் குரு வருது அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை மங்கள வாரத்தில் காஞ்சி குரு ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஆராதனை விழா தொடங்கக்கூடிய காலகட்டம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க மகாமகம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு குரு பகவான் சிம்மத்தில் வர்றது மகாமகம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு குரு பகவான் சிம்மத்தில் வர்றது மகாமகம் அதுக்கு ஈக்குவலானது மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் மாசி மாதத்தில் வரக்கூடிய மகாமகமுக்கு ஈக்குவலானது மாசி மகம் அந்த மாசி மகம் வர்றது பனிரெண்டு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி அற்புதமான புதன்கிழமை அன்னைக்கு வருது அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காரடையான் நோன்பு கட்டிய கணவருக்கு எந்த விதமான பங்கமும் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் உயிருக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் பெண்கள் கொண்டாடக்கூடியது அப்படின்றது காரடையான் நோன்பு இந்த காரடையான் நோன்பை பொறுத்தளவுக்கு எந்த டயத்தில் கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க மாலை வேளையில் ஆறு பதினாலுக்கு அப்புறம் கொண்டாடணோம்னாக்கா மிக சீறு சிறப்புமாக இருக்குமா மிக சீறு சிறப்பமாக இருக்கும் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒருத்தருக்கு ஒருத்தர் கலர் பொடிகளை வண்ணப்பொடிகளை தூவி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள் அப்படின்றது ஹோலி பண்டிகை அப்படின்றது இந்த பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஹோலி பண்டிகை இப்படி இந்த மாதத்தில் மாசி மாதத்தில் இவ்வளோ விசேஷ தினங்களோடு தொடங்குது இதை தவிர பார்த்தோம்னாக்கா இந்த மாசி மாதத்தில் கிரக நிலவரம் எந்தெந்த ராசியில் என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க அப்படின்றத பார்ப்போமா காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாம் இடான ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கார் இந்த குரு பகவானை பொறுத்தளவுக்கு கடந்த காலகட்டங்களில் வக்ரகதியாகி பலம் இழந்து இருந்தார் இப்போ வக்ர நிவர்த்தியாயி பலம் பெற்று இருக்கிறார் ரிஷபத்தில் அடுத்தது பார்த்தோம்னாக்க மிதுனத்தில் செவ்வாய் பகவான் வக்ரகதியில் இருக்கிறார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க கேது பகவான் காலபுருஷத்துவத்தின்படி ஆறாம் இடமான கண்ணியில் கேது பகவான் இருக்கார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி பதினோராவது வீடான கும்ப வீட்டில் புத பகவான் சூரிய பகவான் சனி பகவான் சேர்ந்து இருக்கிறாரு இந்த புத பகவானை பொறுத்தளவுக்கு இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி அவர் மீனத்துக்கு மாறுறாரு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அந்த புத பகவானும் வக்ரகதி அடைகிறாரு எப்போ வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஒம்பது மூணு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வக்கரகதி அடைகிறாரு இதை பொறுத்தளவுக்கு அதை தவிர செவ்வாய் பகவானை பொறுத்தளவுக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறது இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதே போல் சுக்கர பகவான் பக்ரகதி அடைகிறது சு நாலு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி நாலு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி சுக்கர பகவான் மீன ராசியில் ராகு கூட சேர்ந்து வக்ரகதி அடைகிறாரு இப்போ இதில் பார்த்தோம்னாக்க இந்த இடத்துல பார்த்தோம்னாக்க குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்று பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க அவங்கவுங்க வீட்டில் ஆட்சி செலுத்தக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லலாமா சொல்லலாம் அதை தவிர மூணு கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கிறாங்க அவங்கள பொறுத்தளவுக்கு சுக்கர பகவான் வக்ரகதி செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு புத பகவான் வக்ரகதி அடைகிறாரு அப்போ இதே மாதிரி உள்ள இனிமையான சூழ்நிலையில் இந்த மாசி மாதம் பிறக்குது இப்போ இந்த மாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் உள்ளது அப்படின்றத நாங்கள் மூணு பேர் இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அந்த டிஸ்கஸ் உங்களுக்கு தரோம் நல்லது நமஸ்காரம் வேஷம் அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி செவ்வாய் இந்த மாதம் மாசி மாதம் பார்த்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல வக்கரகதியில் இந்த மாதத்தை ஆரம்பிக்கிறார் பெரிய விஷயம் என்னன்னா மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா மறைந்த இடத்தில் தீய கிரகங்கள் இருக்கிறது போது அது வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் ஆனால் வக்கரகதிகளை இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகளில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தலையேனா இந்த மாதம் ஆரம்பித்து ஒரு ஒம்பது தேதி அதாவது பார்த்தேன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேதிக்குள்ளேயே உங்களுக்கு செவ்வாயினுடைய வக்கரம் நிவர்த்தி ஆகிடுறது மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய உங்களுடைய ராசிநாதன் மூணாம் இடத்தில் போய் இருக்கிறதுனால மறைந்து இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு விஷயங்கள் வந்து சேரும் வெற்றி செய்திகள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திடீரென்று ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கக்கூடியவர் அவர் வக்கர நிவர்த்தியும் அடைஞ்சி வருவார் இந்த மாதம் வந்து பெரிய ஏற்றம் பணம் வரவருக்கு பஞ்சமே இருக்காது தனக்காரகன் தனஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறதும் பெரிய விசேஷம் அதோடு பார்த்தோம்னா தனஸ்தான அதிபதி உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறது இன்னும் ரொம்ப பெரிய விசேஷம் சுப செலவுகள் உங்கள் வீட்டில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மாசி மாதத்தில் மாசி பூணல் சொல்லுவா அது ஒரு பெரிய விசேஷம் அது தவிர பார்த்த திருமணங்களும் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்த பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களை சொல்லுவோம் இந்த நான்கு கிரகங்களை பார்த்த சூரியன் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல போய் இருக்க பெரிய ஏற்றம் கிடைக்கும் தந்தையினால் அதிகமான வரவுகள் வரக்கூடிய வாய்ப்பு நீங்கள் நினைத்த அபிலாஷைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பண வரவிற்கு பஞ்சமே இருக்காது எது எடுத்தாலும் நிச்சயமாக வரும் உடல் நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும் மாசி பத்து தேதிக்கு மேலே பார்த்த இல்லையானா அதாவது இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேலே உங்களுடைய நிலையில் நல்லபடியாக இருக்கும் வெற்றிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா புது வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது உடல் நலத்தில் ஏற்றம் வேலையில் மாற்றம் அது தவிர வந்து தொழிலில் வந்து பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானா சுக்ரனும் புதனும் பதினொன்றாம் இடத்துல புதன் இருக்க சுக்கரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கா பன்னெண்டாம் இடத்துல சுக்கரன் உச்சம் பெற்றால் மிகப்பெரிய ஏற்றம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது அதற்கு மறைவு இல்லைன்னு சொல்கிறது ஏன்னா அவருடைய காரகத்துவத்தை அந்த இடத்தில் செய்யக்கூடிய காலகட்டமாக அமைய போவது ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்பும் கடல் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நல்ல விசேஷமான பண வரவுகள் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் புதனும் சுக்கரனும் என்ன மாற்றங்களை ஏற்றங்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு நம்ம டாக்டர் ஐயா கிட்டே கேட்போம் ஏன் நல்லா அற்புதமாக சொன்னீங்க மேஷத்துக்கு பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவத்தின் மொழி பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெற்ற சுக்கரனும் நீசமடைஞ்ச புதனும் இருக்கார் நம்மளுடைய பொறுத்தளவுக்கு சுக்கரனை பொறுத்தளவுக்கு களத்திற காரகன் அப்படிமோ மேஷராசியைச் சேர்ந்த நண்பர்களுக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய சுக்கரன் பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று நீச பங்கமும் பெற்று இருக்கிறார் நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமாயிட்டிருந்த அ அத்தனை மேஷராசி என்பவர்களுக்கும் திருமண தடை தாமதம் விலகி திருமணத்திற்கு உண்டான ஏற்பாடுகள் தொடங்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாமா கண்டிப்பாக சொல்லலாம் இதை தவிர பார்த்தோம் அப்படின்னா பார்ட்னர் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்றமாக இருக்கும் ஆ ஏற்றமாக இருக்கும் உங்களுக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கூடிய சுக்கரன் உச்சமடைஞ்சுருக்கிறாரு எங்கே இருக்கிறாரு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்க கூட தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு இவங்க கூட வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் உங்களுடைய பிஸ்னஸை விஸ்தீரணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு ஃப்ரான்ச்சைசி எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு மறைஸ்தானம் அப்படிம்போம் ஆனால் அங்கே கூடவே குரு ராகுவும் இருக்கார் அந்த ராகுக்கு இடம் கொடுத்த குரு பகவான் இருக்கிற இடம் அப்படின்றதுனால அது கோதண்ட ராகுவாக ராகுவாகிறார் அதே போல வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் படிக்கணும்னு முயற்சி செய்யக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு நீங்கள் எழுதக்கூடிய காம்படிட்டிவ் எக்ஸாம்னு சொல்லக்கூடிய ஐஐடி ஜேஇ நீட் எழுதக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் இந்த காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியது ஒம்போதாம் இடம் அப்படின்றது உயர்கல்வி ஸ்தானம் உயர்கல்வி ஸ்தானத்தான அதிபதியான குரு பகவான் ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு இருக்கிறார் அப்போ கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதனே இருக்கிறார் அவர் எத்தனை நாள் அங்க இருக்காரு அப்படின்னாக்க பக்கரகதியில் ஒரு எட்டு நாள் மட்டும்தான் இருக்கார் அதுக்கப்புறம் ஒரு பக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார் பக்கர நிவர்த்தி அடையும் போது சொன்ன சொல் வெல்லக்கூடிய காலகட்டங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய காலகட்டங்கள் வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய காலகட்டங்கள் வீடு ரெனோவேஷன் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் நீண்ட நாட்களாக வீடு வாங்கணும் ஒரு இடமாவது வாங்கணும் ஒரு காக்கான இடமாவது வாங்கணும்னு நினைக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு ராசிநாதனான செவ்வாய் மூணாம் இடமான முயற்சி இருக்கும் இருக்கும்பொழுது எதை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள் ஏன்னா ரெண்டாம் இடம் அப்படின்றது வாக்கு தனம் குடும்பஸ்தானம் அதில் பார்த்தா தனக்காரனான குரு பகவானே அங்கே உட்கார்ந்து இருக்கிறார் அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இதில் சுக் குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை யோகம் மேறப்பட்டிருக்கிறாங்க பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு சொன்னாலே அந்தந்த இடத்துல ஆட்சி பெற்றதற்கு சமானம் அப்போ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டிலேருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு லாட்ரி ரேஸு ஸ்பெக்குலேஷன் போடுறவங்களில் ஈடுபடக்கூடியவங்க பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார் கூட நீச்சம் அடைஞ்ச புதன் இருக்கார் உச்சமடைஞ்ச சுக்கரன் இருக்கார் தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய கூடிய இந்த ட்ரேடிங் செய்யக்கூடிய ஊக வணிகங்கள் செய்யக்கூடியவங்க ஸ்பெக்குலேஷன் செய்யக்கூடியவங்க இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டங்கள் வெற்றி வெற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் அதே போல் புதனுடைய ஆதிபத்தியம் கொண்டிருக்கிறவங்க சார்ட்டோட கொண்டன் கொண்டன் காஸ்டக்கொண்டண்டு இவங்க ஏசிஎஸ் கம்யூனிஸ்ட் செக்ரட்டரிஷிப் பண்ணக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாசி மாதம் யோகமான மாதம்னு சொல்லலாமா கண்டிப்பாக யோகமான மாதம்னு சொல்லலாம் பதினொன்றாம் இடத்துல சூரிய பகவான் இருக்காரு அந்த சூரிய பகவான் அவருடைய சதா சப்தமாக பார்வையை அவருடைய வீட்டே பார்க்குறாரு அது உங்களுக்கு ராசிக்கு அஞ்சாம் வீடு குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நீண்ட நாளாக நினச்சிக்கிட்டு இருந்த மேஷராசி என்பவர்களுக்கு அந்த ராசிநாதனான செவ்வாயே முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டங்கள் வருமா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் அதற்கு உண்டான வாய்ப்பு வரும் அதே போல் நீங்கள் செஞ்சுகிட்டு இருந்த ஒவ்வொரு வேலைக்கும் க்ரெடிட் கிடைக்காமலே இருந்துச்சு கிரெடிட்னா என்ன பதவி உயர்வு பண வரவு அப்போ இந்த மேஷராசிக்காரங்களுக்கு ரெண்டில் உண்டான குருவும் முயற்சி ஸ்தானத்தில் உண்டான செவ்வாயும் அதேபோல் அஞ்சுக்குண்டான சூரியன் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இருந்துட்டு அவரே அந்த ஏழாம் பார்வையாக அவரோட வீட்டை பார்க்கும்பொழுது கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு தலைவருடைய கடைக்கன் பார்வை உங்களுக்கு கட்டு திடீர் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே போல் பெரிய பெரிய கான்ட்ராக்டுகள் கவர்மெண்ட் கான்ட்ராக்டு அப்படின்ற பொறுத்தவரை ரோடு கான்ட்ராக்டு மெயின் கான்ட்ராக்டு பாலம் கான்ட்ராக்ட்டு டேங்க் வாட்டர் டேங்க் இதை மாதிரி எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நாட்டிற்கும் சரி மன்னர்களுக்கும் இந்த மாசி மாதம் யோகமான மாதம்னு சொல்லலாமா யோகமான மாதம்னு சொல்லலாம் அதே போல் பார்த்தோம்னாக்க அஞ்சாம் ததிபதி பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானாதிபதி மேஷராசிக்கு நீண்ட நாட்களாக திருமணமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி இல்லாத அத்தனை மேஷராசி என்பவர்களுக்கும் கண்டிப்பாக வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரொம்ப நாளாக அந்த வம்சமிருத்தி இல்லாதனால அவ பெயர்களை சுமந்துட்டு இருந்தாங்க அந்த பெண்ணோ ஆணும் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாசி மாதத்தில் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டா விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு அதே போல் பார்த்தோம்னாக்க பதினொன்றாம் இடத்துல பதினொன்றாம் அதிபதியே அவர் வந்து பத்துக்கும் அதிபதி அவர் தான் தர்ம கர்மாதிபதி யோகம்னு பேர் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்றிருக்கிற காலகட்டங்களில் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் போட்ட முதலீடுக்கு மேலே பல மடங்கு அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க இரும்பு ரசாயனம் கெமிக்கல் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த மாசி மாதம் ஏற்றமான மாதம் பால் வியாபாரம் செய்யக்கூடியவங்க பால் ஏஜென்சி எடுத்து செய்யக்கூடியவங்க மருந்து மருந்து ஏஜென்சி எடுத்து செய்யக்கூடியவங்க மருந்து கடைகள் வச்சுருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே இந்த காலகட்டங்களில் ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாமா ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாம் அதே போல் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு பொறுத்தளவுக்கு அரசாங்கத்திற்கும் உங்களுக்கும் இருந்த லிட்டிகேஷன்ஸ் வம்பு வழக்கு பிரச்சனைகள் அத்தனையும் உங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதுவரை கவர்மெண்ட்டோடு இருந்த பிரச்சனைகள் அத்தனையே தேர்ந்து கவர்மெண்ட்டோட அனுசரணையான பார்வை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மொத்தத்தில் பார்த்தோம்னா மாசி மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மேச ராசி என்பவர்களுக்கு அற்புதமான மாதம்னு சொல்லலாமா அற்புதமான மாசம்னு சொல்லலாம் ஆனாலும் ஒரு சில ராசி என்பவர்களுக்கு ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடியது மேச ராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றது எந்தெந்த தினங்கள் சந்தராஷ்ம தினங்கள் அப்படின்றதோடு இல்லாமல் ஒரு சில பேருக்கு இந்த அஸ்வினி பரணி கார்த்திகேயன நட்சத்திரம் கொண்டு வந்திருக்கு தெசாநாதனோ புத்திநாதனோ அந்திரநாதனோ சரியில்லாமல் கிடைக்க வேண்டிய பலன்கள் கிடைக்கல அப்படின்னா எந்த கோயிலுக்கு எந்த நேரத்தில் எப்படி போய் வழிபட்டால் அதில் வெற்றி கிடைக்கும் அப்படின்றத பற்றி நம்மளுடைய டாக்டர் ஐயா சக்திசோமையா விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரெண்டு பேரும் அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா இப்போது இந்த மேசராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள் வந்து இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமையும் இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை பகல் ரெண்டு மணி நாற்பத்தேழு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமங்கள் இந்த சந்திராஷ்டம தினங்களில் செய்யக்கூடாதவை அப்படிங்கிறது வந்து ஒன்று பிரயாணம் இன்றொன்று புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் இந்த புதிய முயற்சிகள் எதை செய்தாலும் அது வந்து சரிவர வராது அதனால் இந்த நாட்களை தவிர்க்கிறது மிக மிக நல்லது அதுபோல் பிரயாணம் செய்யும் போதும் பிரயாணத்துல தொல்லைகள் தரும் அதனால் இந்த நாட்கள்லேயும் அதையும் தவிர்க்கிறது மிக மிக நல்லது மேலும் உங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சிறுவாபுரி முருகன் கோயில் அதாவது சென்னைக்கு அருகில் சென்னையிலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டரில் இருக்கும்னு நினைக்கிறேன் சிறுவாபுரி முருகன் கோயில்னு இருக்குது அந்த சிறுவாபுரி முருகன் கோயிலில் வந்து ரொம்ப விசேஷமான முருகன் கோயில் அது வந்து பழங்காலத்தில் வந்து சில பே கடவுளே வந்து அங்கே வந்து வந்துட்டு போனதாகவே சொல்லி அவருடைய அவதாரத்திலர் தான் இந்த கோயில் உருவானதாகலாம் சொல்லுவாங்க அது அங்கே போனீங்கன்னா அந்த வரலாறுலாம் எழுதி போட்டிருக்கிறாங்க பாருங்கள் அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் வழிபடணும் முருகனை சிறுவாபுரி முருகனை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் வழிபடணும் அந்த செவ்வாய்க்கிழமையில் கூட நீங்கள் வழிபடுறது கூட செவ்வாய் ஓரைங்கிறது காலையில் ஆறு டு ஏழு இருக்குது ஆறு டு ஏழுக்கு நம்ம ஆங்கிலேருந்து போய் ப பண்ண முடியாது அதனால ஒம்பது மணிக்கு மேலே ஒரு பத்தரை மணிக்குள்ளேற போய் வழிபாடு செய்து வணங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எல்லா செல்வத்தையும் தரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அது வந்து சில பேர் வந்து சொல்கிறாங்க ஆறு வாரம் ஆறு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய்ட்டு வந்தால் அவங்க நினச்சது நிறைவேறும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க அதனால் தொடர்ச்சியாக ஆறு வாரம் செவ்வாய்கிழமை இன்னைக்கு போய்ட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினைச்ச காரியம் எதுவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய அஸ்டோ கே ஜெயங்கர் சொல்வாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க இந்த மாசி மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான மாதம் உடல் நலத்தில் ஏற்றம் நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம் சுப செலவுகள் உண்டு பேச்சில் நல்ல ஒரு தீர்க்கம் இருக்கும் தொழிலில் மாற்றங்கள் ஏற்றங்கள் உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் வேலையில் ஏற்றம் இருக்கும் வேலையில் மூலியமாக உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டும் வரும் ப்ரமோஷனும் வரக்கூடிய வாய்ப்பு அது தவிர உங்களுடைய வேலையின் மூலியமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது தவிர கணவன் மனைவிக்குள்ளே உண்டான அந்யோன்னம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது நினைத்தது எல்லாமே நடக்கக்கூடிய உங்கள் அபிலாஷைகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த மாதம் மாசி மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு எழுத்து பணியில் இருக்கிறவங்க அதை தவிர வந்து இந்த சமையல் கலை வல்லுநர்கள் டாக்டர்ஸு அதை தவிர பாட்டு பாடக்கூடியவர்கள் அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்க அது தவிர பார்த்த இந்த இரும்பு சம்பந்தமான செங்கல் மண் ஜல்லி இந்த மாதிரியான விஷயங்கள் சம்பந்தமான ரியல் எஸ்டேட் சம்பந்தமான இந்த மாதிரியான தொழில்கள் செய்பவர்கள் ரத்தம் ரத்தம் வங்கி வச்சுருக்கவங்க ரத்தத்தினுடைய இந்த இது இந்த அதாவது இன்ஜெக்ஷன்ஸ் அதெல்லாம் விற்கிறாங்க இல்லையா அவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த மாதம் மாசி மாதம் ஒரு பொன்னான மாதமாக மேஷராசிக்காரர்களுக்கு அமையப்போகுது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்